வணக்கம் மக்களே. நடிகரும் டைரக்டருமான KS Ravikumar அவர்கள் தன்னுடைய பேட்டி ஒன்றில் வந்து thala அவர்களை பற்றியும் உலகநாயகன் கமலஹாசனை பற்றியும் ஒரு கருத்தை சொல்லியிருக்கிறாரு. அது மட்டும் இல்லாமல் thala அவர்கள் குட் பேட் அக்லி பயங்கரமான சூப்பர் டூப்பர் ஹிட்னே சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் பக்கமாக தான் டெல்லி சென்று பத்மபூஷன் விருதை வாங்கிட்டு வந்தார் குடியரசுத் தலைவர்கிட்ட. இப்போ KS Ravikumar என்ன சொல்லிக்கிறாங்கிறத கண்டென்ட்டுக்கு வரலாம். அஜித்தை இனிமேல் வந்து என்ன thala அப்படின்னு கூப்பிடாதீங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாரு. அடுத்த படத்தில் பார்த்தீங்கன்னா வந்து அவர் ஃபுல்லாக எல்லாருமே வந்து thala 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 தலைன்னு சொல்லலாம். ஸோ அப்படி தான் கூப்பிட்டு இருக்கிறாங்க. குட் பேட் அக்லிலுமே வந்து thala அப்படிங்கிற மாதிரி தான் கூப்பிட்றாங்க. அதை மட்டும் இல்லாமல் அதை தவிர்த்து கமலஹாசன் அவர்களும் ரீசெண்டாக சொல்லியிருந்தாருன்னா, இனிமேல் என்னை யாரும் உலகநாயகன் அப்படிங்கிற மாதிரி யாரும் கூப்பிடாதீங்க அப்படிங்கிற கருத்து வச்சிருந்திருந்தாரு. அதற்கு பதிலடியாக KS Ravikumar என்ன சொல்லியிருக்கிறாருன்னா, நீங்கள் யார் சார் அதை சொல்கிறதுக்கு, நாங்கள் கூப்பிடுவோம் சார். ஏன்னா இது ஒரு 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 தலை காதல் மாதிரி, நீங்கள் காதலிக்கலாம் என்ன, நாங்கள் காதலிக்கிறோம் உங்களை. ஸோ எங்களுடைய உரிமைக்கு நீங்கள் மதிப்பு கொடுப்பீங்க நான் நம்புகிறோம். கண்டிப்பாக நாங்கள் அப்படி தான் கூப்பிடுவோம் உரிமையோட அப்படிங்கிற மாதிரி வந்து KS Ravikumar அவர்கள் வந்து பேட்டியில் குறிப்பிட்டார் அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கக்கூடிய விஷயமும் கூட. இது போன்ற தகவல்களை அறிந்து கொள்ள நம்முடைய சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. Until tata, bye.